நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். யூதா தன்னுடைய கடிதத்தில் எழுதும் பொழுது, பரிசுத்தவான்களுக்கு ஒரு தடவை மாத்திரம் ஒப்பு கொடுக்கப்படுகிற விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது என்று அவர் எழுதுகிறார். ஆண்டவரோடு நாம் வாழ்கிற வாழ்க்கைக்கு பெயர் விசுவாச வாழ்க்கை. விசுவாசத்தோடு ஆண்டவரை பின்பற்றுகிறோம், அது உண்மையும் கூட. பொய்யை நாம் விசுவாசிக்கவில்லை, உண்மையை நாம் விசுவாசிக்கிறோம். எது உண்மை? வேதாகமம் உண்மை. இதில் எழுதப்பட்ட வார்த்தைகள் நூறு சதவீதம் உண்மை. சத்தியம் பொய் சொல்லாது, சத்தியம் உண்மை. அந்த சத்தியத்தை நாம் விசுவாசிக்கிறோம் பார்க்காமலே. விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணக்கூடாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. நம்பப்படுகிறவைகள் எதெல்லாம்? மறுபிறப்பு உண்டென்று நம்புகிறோம். ஒரே ஒரு பிறப்பு, இந்த இறப்புக்கு பிறகு தேவனுடைய ராஜ்யத்திற்கு நாம் செல்கிறோம் என்பதை நம்புகிறோம். தேவனுடைய ராஜ்யம் ஒன்று உண்டென்று நம்புகிறோம். நரகம் என்று உண்டு உண்டென்று நம்புகிறோம். சாத்தானின் ஆவிகள் அதை நம்புகிறோம். இதெல்லாம் நம்முடைய நம்பிக்கை, கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை. இயேசு மறுபடியும் வருவார் என்று நம்புகிறோம். இந்த நம்பிக்கையினுடைய உறுதிப்பாடு அது விசுவாசம். நம்பப்படுகிறவைகளின் உறுதி. எதையெல்லாம் வேதாகமம் சொல்லுகிறது, நாம் எதையெல்லாம் நம்புகிறோமோ இந்த நம்பிக்கையில உறுதியாக இருப்பதற்கு பெயர் விசுவாசம். அப்போ நம்பிக்கையின் முதிர்ச்சி விசுவாசம். ரெண்டாவது, காணக்கூடாதவைகளை நம்புவது. எதையெல்லாம் பார்க்க முடியவில்லையோ. கொரிந்தியருக்கு பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகள் நித்தியமானவைகள். எதெல்லாம் காணப்படாதவைகள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, தேவதூதர்கள், பிசாசின் தூதர்கள், மோட்சம், நரகம். ஆண்டவர் தொழுது கொள்ளுகிற இடங்களிலே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதை நாம் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். ஆனால் எதையுமே நம்ம பார்க்க முடியவில்லை. எதையெல்லாம் பார்க்க முடியவில்லையோ அதை நாம் நம்புகிறோம். அதற்கு பெயர் விசுவாசம்.
காணக்கூடாதவைகளின் நிச்சயத்தன்மை, நிச்சயம். இந்த விசுவாச வாழ்வுதான் நம்மை ஆண்டவரோடு ஒன்றாய் இணைக்கிறது. இந்த விசுவாசத்தோடு ஆண்டவரை நாம் பின்பற்ற வேண்டும். ஆண்டவர் மேலே விசுவாசம் வைத்து ஆண்டவரை பின்பற்றுகிறவர்கள் விசுவாசிகள். இந்த விசுவாசம் நமக்குள்ளே வளர்ந்து வர நாம் தேவனுடைய வார்த்தைகளை காதுகளால் கேட்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைகள் தான் விசுவாசத்தை நமக்கு வளர்த்து தருகிறது. ஆகவே இந்த வேத வாசிப்பையும் வேதத்தை தியானிப்பதையும் ஒரு நாள் நாம் விட்டுவிடக்கூடாது. தேவனுடைய வார்த்தைகள் தான் நமக்கு உறுதியான நங்கூரம். அது ரொம்ப முக்கியம். எத்தனை ஆவிக்குரிய அனுபவங்கள், தரிசனங்கள், சொப்பனங்கள், தீர்க்க தரிசனங்கள், திருக்காட்சிகள், எத்தனை காரியங்கள் நமக்குள்ளே உண்டானாலும் அது எல்லாவற்றுக்கும் மேலாக உறுதியான விடிவெள்ளியை போல் இருக்கிற தேவனுடைய வசனம் ரொம்ப முக்கியம். வசனத்தை விட்டுவிடக்கூடாது. இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது விசுவாசத்தினாலே ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதங்கள், ஆண்டவரிடத்திலே விசுவாசிக்கிறோம். வேதத்திலே ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன் என்று அழைக்கப்படுகிறார். விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ளுகிறார். அவருக்கு ஒரே ஒரு பிரேயர் ரெக்வஸ்ட் தான், ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தை வேண்டும், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் ஒரு மனிதனுக்கு குழந்தை இல்லை என்றால் அவன் சபிக்கப்பட்டவன் என்று எண்ணினார்கள். அது உண்மை அல்ல, ஆனால் அப்படி நம்புனாங்க. ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லை என்றால் அவளை மிகவும் கேவலமாய் நடத்துவார்கள். இன்று வரை அது நடக்கிறது. ஆக ஆபிரகாமுடைய மிகப்பெரிய பிரேயர் ரெக்வஸ்ட், குழந்தை வேணும் ஆண்டவரே. ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கிறார் எழுபத்தைந்து வயதிலே. ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கும் பொழுதே ஆபிரகாம் ஆண்டவரிடத்திலே வைத்த கோரிக்கை, ஆண்டவரே பிள்ளை இல்லாமல் இருக்கேன், எனக்கு ஒரு குழந்தை வேண்டும். ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு ஒரு குழந்தையை தருவேன், ஒன்றல்ல திரளான ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக்குவேன். ஜாதிகள் அப்படின்னு ஒன்று இந்த கேவலப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் உள்ள சாதி முறை அல்ல. பைபிளில் ஜாதி ஜாதின்னு சொல்றதெல்லாம் இனக்கூட்டம், மக்கள் இனம், மக்கள் கூட்டம். உன்னை திரளான ஜாதிகளுக்கு தலைவனாக்குவேன், தகப்பனாக்குவேன்னா உனக்கு நிறைய குழந்தைகள்.
உன் மூலமாய் நிறைய குழந்தைகள் உருவாகும், அது எல்லாம் பெரிய பெரிய ஜனக்கூட்டமாய் மாறும், அந்த ஜனக்கூட்டங்களுக்கெல்லாம் உன்னை தகப்பனாய் மாற்றுவேன் அப்படின்னு சொன்னார். ஆபிரகாம் விசுவாசித்தார். ஆபிரகாம் விசுவாசித்தார். எதை விசுவாசித்தார்? கடவுள் எனக்கு குழந்தை தருவேன்னு சொல்லி இருக்கிறாரு, அதை ஆபிரகாம் விசுவாசித்தார். எழுபத்தைந்து வயதிலே ஆண்டவர் உனக்கு குழந்தை தருவேன்னு சொல்லி அழைத்த ஆண்டவர் அடுத்த வருடமே குழந்தை கொடுத்துருக்கலாம் இல்லையா? கொடுக்கல. ஏன் கொடுக்கல? ஆண்டவர் தருவேன் என்று சொன்ன அந்த குழந்தையை ஆபிரகாம் பெற்றெடுக்கும் பொழுது அவருக்கு நூறு வயது, சாராளுக்கு தொண்ணூறு வயது. பத்து வருஷம் டிஃபரன்ஸ் ரெண்டு பேருக்கும். நூறு வயதிலே ஈசாக்கை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். நூறு வயதிலே ஒரு மனிதனுக்கு குழந்தை கொடுக்க ஆண்டவருக்கு முடியுமானால் எழுபத்தி ஆறாவது எழுபத்தஞ்சு வயசுல சொல்லிட்டு அடுத்த வருடமே குழந்தை கொடுக்கலாம் இல்லையா? ஆனால் கொடுக்கல. ஆபிரகாம் இருபத்தைந்து ஆண்டுகள் காத்திருந்தார். ஏன் காத்திருந்தார்? இது ஒரு பெரிய கொஸ்டின். இந்த ஆபிரகாமை தான் பிற்காலத்திலே சொல்லுகிறோம், அவர் விசுவாசிகளின் தகப்பன் என்று அவர் அங்கே அடையாளப்படுத்தப்படுகிறார். விசுவாசிகளுக்கே அவர் தகப்பன் அப்படின்னா அவருடைய லைஃப் ஹிஸ்டரியை நம்ம தியானித்தால் நமக்குள்ளும் அந்த விசுவாசம் வளரும் தானே. ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்திலே ஒரு சில வசனங்களை நாம் வாசிக்கலாம். ஏனென்றால் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இந்த இருபத்தைந்து ஆண்டு கால இந்த இடைவெளி எதற்கு என்கிற அந்த சத்தியத்தை அவங்க நம்ம கற்றுத்தருகிறார். வாசிக்கலாம். ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஓராவது வசனம் வரை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும் பொழுது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
இந்த ரோமர் நான்காம் அதிகாரத்திலே பதினேழாவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது இந்த இந்த இருபத்தைந்து ஆண்டு கால இடைவெளியை நாம் இங்கே கற்றுக்கொள்ள முடியும். அழைக்கப்பட்ட ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்தான். அதனால தான் கர்த்தர் அழைத்த பொழுது போகுமிடம் இன்னதென்று அறியாமலே புறப்பட்டு போனான். ஆண்டவர்கிட்ட கேட்கல, ஆண்டவரே நான் எங்க போகணும், தெற்கையா கிழக்கையா மேற்கையா வடக்கையா, அவர் கேட்கல. போகுமிடம் இன்னதென்று அறியாமலே புறப்பட்டு போனான். அவ்வளோ விசுவாசம் ஆண்டவர் மேலே, அவ்வளோ விசுவாசம் ஆபிரகாமுக்குள்ளே இருந்தாலும் ஆபிரகாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கு இருபத்தைந்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியது. தேவன் ஒரு காரியம் செய்வாரானால் அதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கும். ஏன்னா அவர் பரம ஞானி, அனந்த ஞானம் உள்ளவர். அவர் ஒரு காரியத்தை செய்கிறார் என்றால் அதற்கு ஏராளமான அர்த்தங்கள் இருக்கும். இங்கே எழுபத்தைந்து வயதிலே ஆபிரகாமை அழைத்தார். ஆபிரகாம் விசுவாசித்தான், விசுவாசத்தோடு தான் கடவுளை பின்பற்றி போனார். போகுமிடம் இன்னதென்று அறியாமலே புறப்பட்டு போனார். இப்போ ஒரு குழந்தை இல்லை, நாட்கள் ஆய்க்கொண்டே இருக்கு. எழுபத்தைந்து வயதே அதிக வயது. நாட்கள் ஆய்க்கொண்டே இருக்கிறது, வயதாகிக்கொண்டே போகிறது. ஆனால் ஆபிரகாம் ஒரு காரியத்தை தேவனுடைய தேவன் சொன்ன அந்த கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை அவர் கட்டாயம் நிறைவேற்றுவார் என்று முழு நிச்சயமாய் நம்பி ஆபிரகாம் காத்திருந்தார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரே ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். ஆபிரகாம் ஆண்டவரை எப்படி புரிஞ்சு வச்சிருந்தார் பாருங்க. பதினேழாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ரோமர் நான்கு பதினேழு. அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான் என்று எழுதுகிறார். மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவர், அவரை விசுவாசித்தார். ஆண்டவர் ஆபிரகாமை விசுவாசிகளுக்கு தகப்பனாய் ஏற்படுத்த அழைத்தார்.
இப்ப ஆண்டவர் ஆபிரகாமை உருவாக்குகிறார். ஆபிரகாம் நம்பித்தான் ஆண்டவரை பின்பற்றி வந்தார், விசுவாசத்தை தான் வந்தார், போகுமிடம் என்னதென்று அறியாமலே வந்தார். அப்படி வந்த இடத்துல ஒரு வினோத கலாச்சாரம். இப்படி மனைவி அழகாக இருக்கிறாள், சாராள். ஆபிரகாம் சொல்றாரு மனைவிட்ட, ஏமா நீ என்னுடைய மனைவின்னு சொன்னா உன்னை உயிரோடு எடுத்துக்கிடுவான், என்னைய கொன்றுவான், என்னை கொலை பண்ணிட்டு உன்னை தனக்கு மனைவியாக்கி கொள்வான். அதனால் நீ எனக்கு ஒரு உயிர் பிச்சை கொடு, என்னைய சகோதரன்னு சொல்லு. ஆனால் ஒரு வகையில் சகோதரன் தான், ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு உறவு இருக்குது, சகோதரர்கள் தான். அதனால் நீ எனக்கு அந்த காரியத்தை சொல்லி நீ காப்பாத்துப்பா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் ஏன் ஆண்ட ஆபிரகாம் அப்படி கேட்டார் மனைவிட்ட? இவர் தான் விசுவாசம் உள்ளவர் தானே. ஆண்டவரை ஏன் முழு நிச்சயமாக இவர் நம்பி அந்த இடத்துல இருக்கலை, மனைவிட்ட போய் கெஞ்சுறாரு. விசுவாசத்திலே இன்னும் அவர் பலப்பட வேண்டும். அதைத்தான் இருபத்தி ஓராவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், தேவனை துதித்து தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானான். இந்த விசுவாசத்திலே வல்லவனாக ஈசாக்கை பெரும் அளவுக்கு விசுவாசத்திலே இவன் வல்லவனாய் வருவதற்கு இருபத்தைந்து ஆண்டுகளால், இருபத்தைந்து முழு ஆண்டுகள் காத்திருந்தான். ஈசாக்கு குழந்தை பெறுவதற்கு திருமணமாகி பத்தொன்பது ஆண்டுகள் காத்திருந்தார். தேவன் தம்முடைய பிள்ளைகளை விசுவாச பிள்ளைகளாய் வளர்க்க விரும்புகிறார். உங்களையும் என்னையும் கூட ஆண்டவர் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நம்மை அவர் மேல் விசுவாசத்தை முழுமையாய் வைப்பதற்கு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்விலே அவர் நம்மை வழி நடத்துகிறார். இது புரியாமத்தான் நம்ம பல நேரங்களிலே முறுமுறுக்கிறோம், பல நேரங்களிலே அங்கலாய்க்கிறோம், பல நேரங்களிலே அழுகிறோம். நமக்கு இந்த காரியங்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆண்டவர் நம்மை மிகவும் நேசிக்கிறவர். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை, அதில் எந்த ஒரு வேற்றுமையின் நிழலும் இல்லை. அவர் நம்மை முழுமையாய் நேசிக்கிறவர்.
அப்படி நேசிக்கிற ஆண்டவர் நாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறுவதற்கு, விசுவாசத்தை காத்துக்கொள்வதற்கு நம்மை ஒவ்வொரு படியிலும் நாம் விசுவாசித்து விசுவாசித்து வளர வேண்டும் என்று அவர் நம்மை வளர்த்து கொண்டே வருகிறார். நமக்குத்தான் அவிசுவாசமும் அற்ப விசுவாசமும் வந்து நம் ஆண்டவரை சந்தேகப்படுகிறோம். வாழ்க்கையின் தோல்விகளை கண்டு முறுமுறுக்கிறோம். பிரச்சனைகளை கண்டு நாம் சோர்ந்து போகிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மை சோர்ந்து போக வைப்பதற்காக அவர் இந்த சோதனைகளிலே நடத்தல. அவர் நம்மை விசுவாசம் உள்ளவர்களாய் மாற, விசுவாசத்திலே இன்னும் சொல்ல வல்லவர்களாய் மாறுவதற்கு அவர் இந்த வாழ்க்கையிலே நம்மை நடத்துகிறார். எழுபத்தஞ்சு வயசுல ஆபிரகாமை அழைத்தவர் ஒரு பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் கழித்து இஸ்மவேல் பிறக்கிறான். இஸ்மவேல் பிறக்க இடையில ஒரு சின்ன ஆறுதல், குழந்தை இல்லைன்னு நீ ரொம்ப நீ விசுவாசத்தில் சோர்ந்து போயிடாத. சில நேரங்களில் விசுவாச வாழ்க்கையில் நம்ம சில காரியங்களுக்காக கேட்டு கிடைக்காம ரொம்ப சோர்ந்து போய் இருக்கும் பொழுது இடையிலே ஒரு சின்ன காரியத்தில் அற்புதம் செய்வார். சில காரியங்களை கேட்ட உடனே கொடுப்பார். காரணம் என்னன்னா, நீ சந்தேகப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன், குழந்தையெல்லாம் எனக்கு கிடைக்காதுன்னு நீ எப்படி ரொம்ப சோர்ந்து போயிடாத. இஸ்மவேலை இடையில ஒரு தடவை கொடுத்தார், ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்குள்ள. அப்போ விசுவாசத்திலே அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசப்படாமல் நம்பி இருப்பதற்கு அவனை அப்படி நடத்தி கொண்டே வருகிறார். ஆபிரகாம் புரிந்து கொண்டார், நாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஈசாக்கை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் விசுவாசத்திலே வல்லவனாய் மாற வேண்டும். அப்படி விசுவாசத்திலே ஆண்டவர் மேல் முழு நம்பிக்கையாய் வைக்க வேண்டுமானால் நம் ஆண்டவரை துதிக்கிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை மகிமைப்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். தேவனை துதித்து விசுவாசத்திலே வல்லவனானான். ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆண்டவருக்கு விசுவாசத்திலே வல்லவனாய் ஆபிரகாம் மாறினார். இப்ப ஆண்டவருடைய சமூகத்தில் சில காரியங்கள்ல நாம கேட்டும் கிடைக்காத காரியங்கள், ஆண்டவர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தம் இன்றைக்கு நமக்கு எவ்வளவோ வாக்குத்தத்தங்கள் கிடைக்கிறது. நாம் தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிறோம். நாம் எந்த சபைக்கு போகிறோமோ அல்லது எந்த ஊழியத்தோடு நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த ஊழியத்தில் நமக்கு ஒரு வருடாந்திர ஒரு வாக்குத்தத்தம் தருகிறார்கள்.
மாதா மாதம் ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு வாக்களிக்கிறார்கள். இந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட நீங்களும் நானும் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருக்க வேண்டும். அந்த வாக்குத்தத்தத்தை முழு நிச்சயமாய் நம்ப வேண்டும். ஆனால் அதுக்கு பதிலாக இன்றைக்கு அந்த வாக்குத்தத்தத்துக்காய் காத்திருக்கவில்லை, அந்த வாக்குத்தத்தத்திற்காய் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கவில்லை, அந்த வாக்குத்தத்தத்தை முழு நிச்சயமாய் நம்பவில்லை, அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு இன்னும் தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவர்களாய் மாறாமல் அற்ப விசுவாசத்திலே இருந்து கொண்டு வாக்குத்தத்த ஆராதனைகளை குறை சொல்லுகிறவர்களாய் இன்றைக்கு கிறிஸ்தவம் மாறி போனது. வாக்குத்தத்தத்தை கேலி செய்யும் அளவுக்கு இன்றைக்கு ஜனங்கள் ஊழியக்காரர்களே மாறி போனார்கள். நாம் பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தம், அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவர் என்று எண்ணி முழு நிச்சயமாய் நாம் நம்பி அவரிலே நாம் தைரியப்பட வேண்டும். அந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களுக்காய் காத்திருக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி சாயங்காலத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை என் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டேன். என் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் அன்றைக்கு நடந்தது. ஆண்டவரை நான் அரைகுறையாக இல்லை, முழுமையாய் ஏற்றுக்கொண்டேன். என் நெஞ்சமெல்லாம் அவர் நிறைந்தார். ஆண்டவரை முழு நிச்சயமாய் பற்றி கொண்டு மிகுந்த மகிழ்ச்சி நிறைந்தவனாய் மாறி போனேன். மறுநாள் தேவ பிள்ளைகளோடு சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்படி ஜெபிக்கும் பொழுது ஒரு வாரத்துக்குள்ளாக எனக்கு ஒரு புது வேதாகமத்தை என்னை கிறிஸ்துவுக்குள்ளே வழிநடத்தின அந்த ஊழியக்காரர் ஒரு முழு வேதாகமத்தை இலவசமாக என் கைகளிலே கொடுத்தார். நான் ஏற்கனவே கிறிஸ்தவ குடும்ப பாரம்பரியத்திலே வளர்ந்தவன், எனக்கு ஏற்கனவே பைபிள் உண்டு வீட்டில். ஆனாலும் அவர் சொன்ன, நீ ஆண்டவரை புதிதாக ஏற்றுக்கொண்டிருக்கிறதுனால உன் கைகளிலே இந்த வேதாகமத்தை நீ இலவசமாய் நீ பெற்றுக்கொள், இது கடவுள் உனக்கு தருகிறதாய் நீ வாங்கிக்கொள் என்று சொன்னார். நன்றியோடு அந்த வேதத்தை வாங்கி கொண்டு அந்த வேதத்தை அவர் கொடு ஒரு வாரம் ஏழு நாள் இருக்கும் ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டு அன்றைக்கு நாங்கள் கூடி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு ஒரு வாக்குத்தத்த வார்த்தை கொடுத்தார். ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று வாக்கு கொடுத்தார். நாற்பது வருஷம் ஓடிவிட்டது. இந்த நாற்பது ஆண்டு காலமாய் நான் பார்க்கிறேன் அந்த வாக்குத்தத்த வார்த்தையை ஆண்டவர் எனக்கு தந்த நாள் முதற்கொண்டு இன்று வரை அவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். என் தாயை விட அவர் என்னை மிகவும் அதிகமாய் நேசிக்கிறார். அவர் ஒரு நாளும் என்னை மறந்து போகவே இல்லை. நான் கேட்பதையெல்லாம் எனக்கு அவர் தருகிறார். நான் அவரிடத்திலே மனவேதனையோடு நான் அழுதால் அவருக்கு சம்மதம் இல்லை. நான் அழுவதை அவர் சம்மதிக்க மாட்டார். நான் வேதனையோடு அழுது ஒரு காரியத்தை சொன்னால் உடனே எனக்கு பதில் செய்வார். நாற்பது ஆண்டுகளாய் ஆண்டவர் என்னை இந்த வாக்குத்தத்தத்தின் படி என்னை ஆசீர்வதித்துக் கொண்டே வருகிறார். இன்னும் என் ஜீவன் உள்ள வரை அவர் என்னை கைவிடுவதில்லை, அவர் என்னை மறப்பதில்லை. இந்த ஒரு வார்த்தை வாக்குத்தத்தம் மாத்திரமல்ல, எனக்கு பல நேரங்களிலே ஒவ்வொரு வருடமும் வாக்குத்தத்தங்களை அவர் தருவார். அந்த வாக்குத்தத்தங்களை அவர் தருகிறது மாத்திரமல்ல, நானே வேதத்தை வாசித்து தியானித்து வாக்குத்தத்தங்களை எனக்கு சொந்தமாக எடுத்துக்கொண்டு அந்த வாக்குத்தத்தத்திற்காக அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ப முழு நிச்சயமாய் நம்பி நான் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் என்னை அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். மாதா மாதம் என்ன, தினமும் ஒரு வாக்குத்தத்தத்தை நாம் செலக்ட் பண்ணி எடுத்து வைத்து கொண்டு அதற்காய் அதை நம் விசுவாசத்தோடு நாம் நம்பி ஜெபித்தால் வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆபிரகாம் விசுவாசத்திலே முதிர்ச்சி அடைய வல்லவனாய் மாற இருபத்தைந்து ஆண்டுகளிலே அசைக்க மாட்டாத ஒரு நம்பிக்கையை கடவுள் கொடுக்கிறார். ஆண்டவரை விட்டு இம்மி அளவு கூட வழி விலகாதபடி தன்னோடு இறுக ஒட்ட வைத்துக் கொள்ளத்தான் இருபத்தைந்து ஆண்டுகளை பயன்படுத்தி ஈசாக்கை கொடுத்தார். ஆண்டவர் மேல் அவ்வளவு நம்பிக்கை அவருக்கு வந்து, அதை எங்கே பார்க்கிறோம் தெரியுமா? ஈசாக்கு பிறந்து பதினைந்து வருடத்து கழித்து ஈசாக்கை பலியிடச் சொன்ன பொழுது கொஞ்சம் கூட யோசனை பண்ணாமல், கொஞ்சம் கூட யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் ஆண்டவர் மேல் முழு நிச்சயமாய் மோரியா மலையிலே சென்று தன் மகனை பலி செலுத்த தயங்கவே இல்லை. ஏனென்றால் அவருக்கு தெரியும், நான் என் மகனை பலி செலுத்தின பிறகும் அவனை உயிரோடு எனக்கு மீட்டுத்தர என் ஆண்டவர் வல்லவர் என்பதை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலும் என் ஆண்டவர் கிரியை செய்வார் என்பதை முழு நிச்சயமாய் விசுவாசத்திலே முதிர்ச்சி அடைந்த நிலைமையிலே மோரியா மலையிலே நின்றதை ஆண்டவர் பார்த்தார். உங்களையும் என்னையும் அந்த நிலைமைக்கு கொண்டு வருவதற்குத்தான் இன்றைக்கு இந்த பிரச்சனைகள். பயப்படாதே, ஆண்டவர் உன்னை வழி நடத்துகிறவர், உன்னை காப்பாற்றுகிறவர்.
ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நீர் கற்றுத்தந்த சிறந்த வார்த்தைகளுக்காக, மேலான சத்தியங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர் என்பதை நாங்கள் இன்று ஆபிரகாம் மூலமாய் தெரிந்து கொண்டோம் அப்பா. ஆண்டவரே, ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த விசுவாசத்தை நாங்கள் காத்துக்கொள்வது மாத்திரமல்ல, இந்த விசுவாசத்தை வளர்த்தெடுக்க முழு நிச்சயமாய் உம்மை நம்பி உம்மை துதித்து மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவர்களாய் நாங்கள் மாற உதவி செய்தருளும். இந்த இறுதி காலத்திலே மனுஷகுமாரன் மறுபடியும் வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ என்று சொன்னீங்களே, நாங்கள் விசுவாசத்தில் வல்லவர்களாய் உம்முடைய வருகைக்காய் காத்திருக்கிறோம். தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.